Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே. TNPSC தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொது தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய தினம் வந்து ஏழு. நம்ம பார்க்க உள்ள தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா சொல் இலக்கணம் அப்படின்றது வந்து பார்க்க போறோம். ஸோ சொல் இலக்கணத்துல நம்ம முதல் பார்க்க போறது என்னன்னா மூவகை மொழிகள் அப்படின்னு பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம எழுத்து இலக்கணத்துல வந்து பார்த்தீங்கன்னா பத்து தலைப்புகள் வந்து பார்த்திருந்தோம். ஸோ முந்தைய வகுப்புகள்ல. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மூவகை மொழி அப்படின்றத நம்ம ஆரம்பிச்சு பார்க்க போறோம். ஸோ ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப தனித்து இருக்கு அப்படின்னா அதான் ஒரு எழுத்து ஒரு மொழி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ ஒரே ஒரு எழுத்து நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா சொல்லாவும் இருக்கு, அல்லது பல எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து நமக்கு என்ன பொருள் தந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம் வந்து. ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா சொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இரண்டு திணைகளையும் குறிக்குது, ஐந்து பாலையும் குறிச்சுது அப்படின்னா நம்ம அதையும் என்ன பண்றோம் அப்படின்னா வந்து சொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேங்களா? அடுத்து ஸோ அப்ப இரு திணையும் ஐந்து பால்களையும் வந்து குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ மூவகை இடங்களிலும் வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ இரு திணைகள் ஐந்து பால்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு திணை அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஐந்து பால்கள் அப்படின்னும் போது என்னதுன்னா ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அது அந்த மூவகை இடங்களிலும் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அந்த உலக வழக்கிலும் செயல் வழக்கிலும் வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்போ உலக வழக்கிலும் இருக்கும், செயல் வழக்கிலும் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அது வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும் அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா வந்து சொல்ல குறிக்குது இருக்கும். அப்ப சொல் அப்படி எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லுக்கான விளக்கமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவகை மொழி அப்படின்னு எடுக்கும்போது இதை நம்ம எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு நண்பர்களே, ஸோ தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மூன்று வகையாக பிரிக்கிறோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ தனிமொழி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கான விளக்கம் வந்து பார்க்க போறோம். ஸோ அதே மாதிரி தொடர்மொழி அப்படின்றது வந்து இரண்டாவது, அந்த மூன்றாவது வந்து பொதுமொழி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ மூன்றத்துக்கும் நம்ம என்ன பண்ண போறோம்னா எடுத்துக்காட்டு வந்து பார்க்க போறோம். எடுத்துக்காட்டுக்கு பேஸ் பண்ணி தான் நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டின் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. இப்போ முதல்ல நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான விளக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நன்னூலார் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து ஒரு மொழி ஒரு பொருளானவும் தொடர்மொழி பல பொருளானவும் என்பது பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு மொழி ஒரு பொருளானவும் அதான் என்னன்னா தனிமொழி வந்து. அதே வந்து தொடர்மொழி பல பொருளானவும் அதான் தொடர்மொழி. அதே நேரத்துல பொது இருமையும் ஏற்பட ரெண்டுத்துக்கும் பொதுவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு, நன்னூலார் வந்து சொல்றாரு வந்து. ஸோ அப்ப தனிமொழி அப்படின்னு எடுக்கும்போது ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அதுதான் நம்ம என்ன சொல்றோம், தனி சொல் அப்படின்னு சொல்றோம். அப்ப உதாரணத்துக்கு வந்து கண் படி அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து பிரிக்க முடியாது. அதனால என்ன சொன்னா பகாபதம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே கண்ணன் படித்தான் அப்படின்னா இது பிரிக்க முடியும், ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா தனித்து நின்று பொருள் தரக்கூடியது இருக்கும். அப்ப கண் படி அப்படின்னும் போது வந்து தனித்து நின்று பொருள் தரக்கூடியது, அதனால என்ன சொல்றோம் அது வந்து தனிமொழி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே தொடர்மொழி அப்படின்னா இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட தனிமொழி அந்த தொடர் தொடர்ந்து வந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றாள் அப்படின்னு நம்ம வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து தொடர்மொழி. அப்ப நம்ம எடுத்துக்காட்டு வச்சு நம்ம தனிமொழி தொடர்மொழி அப்படின்னு நம்ம சுலபமா என்ன பண்ணிடலாம், நினைவுல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து ரொம்ப சிம்பிள் தான் வந்து. அப்ப தனிமொழி அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல் இருக்கும் வந்து.
ஸோ கண் படி அப்படின்னு இருக்கும். இது வந்து பகாபதத்துல சொல்லலாம். அதே கண்ணன் படித்தான் அப்படின்னும் போது இதுவும் என்ன சொல்லலாம், தனிமொழின்னு சொல்றோம். அப்ப தொடர்மொழி அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழி, தனிமொழியில் இருக்கக்கூடியதான் வரணும். இப்ப எக்ஸாம்பிள் மேல சொன்ன அதே கண்ணன் வந்து கண்ணன் வந்தான்றோம் வந்து, அதே வந்து மலர் வீட்டுக்கு சென்றால் அப்படின்னு சொல்லி சொல்றோம் வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அப்ப இது எதை குறிக்குது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பல சொற்கள் வந்து அடுத்தடுத்து வந்து நமக்கு இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட சொற்கள் வந்து நமக்கு வந்து பொருள் தருவாயின் அப்படின்றது அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம், தொடர்மொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்து பொதுமொழி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து என்ன, ஒரு சொல் தனித்து நின்று பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் வந்து நமக்கு வந்து தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பொதுமொழி அப்படின்னு சொல்றோம். அப்ப தனியா இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளை கொடுக்கும், அதே வந்து பிரிந்து நின்று வேறொரு பொருளை கொடுக்கணும். அப்படி கொடுத்ததுன்னா வந்து அப்ப பொதுவா இருக்கு. எதுக்கு பொதுவா இருக்கு? தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக இருந்ததுன்னா சாதாரண நம்ம என்ன சொல்றோம்னா இப்போ பொதுமொழி அப்படின்னு சொல்றோம். அப்ப எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நண்பர்களே, எட்டு அப்படின்றது வந்து எட்டு என்ற எண்ணை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அதே மாதிரி வேங்கை அப்படின்றது என்ன அப்படின்னா வந்து வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும் வந்து. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா எட்டு அப்படின்றது வந்து எட்டு என்ற எண்ணையும் அதே மாதிரி வேங்கை வேங்கை என்னும் மரத்தையும் குறிக்கும். இப்போ நம்ம தனியா இருக்கும்போது வந்து இப்படி இருக்கு. அதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை வந்து தனித்து இருக்கும்போது வந்து ஸோ அதே நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல் கூட்டல் தூ அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வே கூட்டல் கை எனவும் தொடர்மொழிகளாக நம்ம பிரித்து நின்று என்ன பொருள் கொடுக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ இப்போ எல் கூட்டல் தூ அப்படின்னா எல்லை உன் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது எட்டு அப்படின்னும் போது நம்ம என்ன சொன்னோம், அது எண்ணெய் குறிக்குதுன்னு பார்த்தோம். ஆனா அதே வந்து பிரித்து பிரிச்சுட்டோம் அப்படின்னா எல் கூட்டல் தூ அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சொற்களாக நம்ம பிரிச்சுட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பிரித்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பகுக்கூடியது பிரிச்சுட்டோம் அப்படின்னா பிரிச்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன பொருளை கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து என்னது எல்லை உன் அப்படின்னு சொல்லி சொல்றது. அதே மாதிரி வேங்கையை நம்ம பிரிச்சோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வேம் கூட்டல் கை. அப்ப வேம் கூட்டல் கை அப்படின்னா அதுக்கு என்ன பொருள் கொடுக்கும் அப்படின்னா வேகின்ற கை அப்படின்னா பொருளை கொடுக்கும். ஸோ அப்ப தனியா இருக்கும்போது ஒரு பொருளையும் அதே வந்து அது தொடர்மொழியில வந்து பாத்தீங்கன்னா பிரிந்து வரும் பொழுது தொடர்மொழியாக வரும் பொழுது அது வேறொரு பொருளையும் கொடுக்குமாயின் அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா பொதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப தனிமொழி பொதுமொழி அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனித்து நின்று பொருள் தந்துச்சுன்னா அது தனிமொழியாகும். அது இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நமக்கு பொருள் த தரும்போது வந்து அது வந்து தொடர்மொழி அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்ப பொதுமொழி அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சொல் நமக்கு தனித்து இருக்கும் போது ஒரு பொருளையும் அதே பிரிந்து நிற்கும் போது வந்து வேறொரு பொருளையும் கொடுக்குமாயின் அது வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பொதுமொழி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னும் போது இந்த ரெண்டு எடுத்துக்காட்டு நினைவில் வச்சுக்கோங்க. ஸோ அதுவே நமக்கு வந்து தேர்வுல டைரக்டா அப்படியே வர்றதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அப்ப தனிமொழிக்கு எடுத்துக்காட்டு கண்ணன் படி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், இல்ல கண் படி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ அது வந்து என்ன சொல்றோம்னா தனிமொழி அப்படின்னு சொல்றோம். அப்ப தொடர்மொழி அப்படின்னா கண்ணன் படித்தான் வந்து ஸோ மலர் வீட்டுக்கு சென்றால் அப்படின்னும் போது இரண்டு சொற்கள் அதுக்கு மேற்பட்ட சொற்கள். அப்ப பொதுமொழி அப்படின்னும் போது என்ன ஆகும்னா தனியா இருக்கும் போது ஒரு பொருளையும் அதை பிரிச்சுட்டோம் அப்படின்னா வேற ஒரு பொருளையும் கொடுக்குது அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்ப நம்ம புத்தகத்துல இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள் தான் நம்ம தேர்வுல அப்படியே கேட்பாங்க. ஸோ இதை நம்ம படிச்சுக்கிட்டோம், இதை நினைவுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதுமானதா இருக்கும். அப்ப எது வந்து தனிமொழி, எது தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னும் போது பொதுமொழின்னு கொடுத்துட்டு ஆப்ஷனை கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எட்டு வேங்கை அப்படின்றதே நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் நம்மளே மூவகை மொழி அப்படின்னு சொல்றோம். அடுத்து நம்ம பார்க்க போறோம்.
சாரி ஸோ வழக்கு எழுத்திலும் பேச்சிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொற்களை பயன்படுத்துவது முறை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா வழக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ நம்ம முன்னோர் எந்தெந்த சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருளில் பயன்படுத்தினார்களோ வந்து அச்சொற்கள் அவ்வாறே பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து வழக்குன்னு சொல்லுவோம் வந்து. ஸோ அப்போ முன்னோர் வந்து எந்த சொற்களை எப்படி பயன்படுத்தினாரோ அதை அப்படியே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா வழக்குன்றோம். இதை வந்து நம்ம ரெண்டா பிரிக்கும் போது வந்து ஒன்று வந்து இயல்பு வழக்கு, மற்றொன்று தகுதி வழக்கு அப்படின்னு சொல்லி இரு வகைப்படும் சொல்லுவோம். அப்போ வழக்கு எத்தனை வகைப்படும் கேட்பாங்க, கேட்டாங்கன்னா இரு வகைப்படும் வந்து முன்னோர்கள் பயன்படுத்தி நம்ம அப்படியே பயன்படுத்துறது சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு இயல்பு வழக்கு அப்படின்னும் போது நம்ம எடுத்துக்காட்டு போகும்போது நமக்கு இன்னும் சுலபமாக புரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. ஸோ அப்ப இயல்பு வழக்கு ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பு இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது நம்ம என்ன சொல்றோம்னா இயல்பு வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதற்கே உரிய இயல்பான சொற்கள் அதுல இருக்கணும், அப்படி இருந்தா இயல்பு வழக்கு. அப்ப இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். வழக்கு ரெண்டு வகைப்படும். அந்த ரெண்டு வகை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று என்னன்னா இயல்பு வழக்கு, மற்றொன்று என்னன்னா தகுதி வழக்கு. அந்த இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும் அப்படின்னா. அப்ப இலக்கு இயல்பு வழக்கு அப்படின்னு மூன்று வகை என்னன்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு வந்து. ஸோ அப்ப நம்ம எக்ஸாம்பிள் எது கேட்டிருக்காங்கன்னா இலக்கண போலி என்ன, மருவு என்ன அப்படின்றத நம்ம கேள்வியா கேட்டிருக்காங்க. அப்ப அதுக்கான விடையில வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான எடுத்துக்காட்டு வந்து விடையா வந்து இருக்கும் சொல்லுவாங்க. இப்போ வாங்க பார்ப்போம் இலக்கணம் உடையது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நண்பர்களே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நிலம், மரம், வான், எழுது ஆகிய சொற்களை நம்ம நோக்குங்கள். அந்த இவை தமக்குரிய பொருளை எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. அப்ப நிலம் வந்து மரம், வான், எழுது அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா தமக்குரிய பொருளை வந்து எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம்னா இலக்கணம் உடையது. அப்ப இலக்கண நெறி இங்க மாறி இருக்கா அப்படின்னா மாறல வந்து. ஸோ அப்ப நிலம், மரம், வான், எழுது அப்படின்னும் போது இலக்கணம் மாறல. அப்ப இலக்கணம் உடையது அப்படின்னும் போது வந்து இலக்கண நெறி அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம இலக்கணம் உடையது இல்லை அப்படின்னும் போது எப்படி நம்ம போறோம்னா இப்ப இலக்கண போலிக்கு போகும்போது இது வந்து நமக்கு இன்னும் தெளிவா புரியும். அப்ப இலக்கண போலி அப்படின்னா இல்லத்தின் முன் பகுதியை நம்ம என்ன சொல்லணும், இல் முன் சொல்லணும் வந்து. ஸோ ஆனா நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து இதை வந்து முன்றில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இல் முன் சொல்ல வேண்டியதை முன்றில் என மாற்றி வழங்குகின்றன. அதுதான் என்ன அப்படின்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இயல்பா அப்படியே இருக்கு, இதை மாற்றவும் இல்லை. நிலம், மரம், வான், எழுது, இதை மாத்தி ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது வந்து. இல்லை இதை வந்து பிரிச்சு ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இல்முன் அப்படின்னு சொல்ல வேண்டிய இல்லத்தின் முன்பகுதியை சொல்றதுக்கு இல்முன் சொல்றதுக்கு போல முன்றில் சொல்லிருக்காங்க. அதே மாதிரி கிளையின் நுனியை வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கிளையின் நுனி இருக்கு அந்த. ஆனா நம்ம முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா நுனி கிளைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கிளையோட நுனி தான் போகணும், ஏன்னா கிளையில இருந்து தான் நுனி வரும், நுனியில இருந்து கிளை வரப்போறது இல்லை. அப்ப கிளையில இருந்து நுனி அப்படிங்கும் போது என்ன சொல்லணும், இந்த கிளை நுனின்னு சொல்லணும். ஆனா இங்க எப்படி சொல்லியிருக்காங்க, நுனி கிளைன்னு சொல்லியிருக்காங்க வந்து. ஸோ அப்ப கிளையின் நுனியை வந்து கிளை நுனி அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா நுனி கிளை அப்படின்னு நம்ம சொல்றோம் வந்து பார்த்தீங்கன்னா. இதுவும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இலக்கண போலிக்கு எடுத்துக்காட்டு சொல்றோம். இவ்வாறு இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணம் உடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம் இலக்கண போலி. அவ பார்க்கறதுக்கு இலக்கண மாதிரி இருக்கு அப்படின்னு, ஆனா இலக்கணம் உடையது இல்லை. அதனால என்ன சொல்றோம்னா இலக்கண போலி அப்படின்னு சொல்றோம். இப்ப அமீபா அப்படின்னும் போது போலி கால்கள் சொல்லுவோம். அப்ப பாக்குறது கால் மாதிரி இருக்கு, ஆனா அது கால் இல்ல. அப்ப அது என்ன கேட்டீங்கன்னா கசை இலைகள் சொல்றோம்ல. ஸோ அதே மாதிரிதான் இங்கேயும் பார்ப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் உடையது போன்று தோன்றினாலும் அது இலக்கணம் இலக்கணம் உடையது அல்ல. அதனால அது வந்து இலக்கண போலி அப்படின்னு சொல்றோம் வந்து.
ஸோ அடுத்து இலக்கண போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகள் இடம் மாறி வருவதையே குறிக்கும். எனவே இலக்கண போலி முன்பின் தொக்க போலி என்று சொல்லலாம். அப்ப முன்பின் தொக்க போலி அப்படின்னா என்னன்னா இடம் மாறுது. அப்ப முன்பின் பகுதிகள் நம்ம எப்படி சொல்றோம்? இல்லத்தின் முன் அப்படின்னும் போது முன்றில் மாத்திட்டாங்க. அதே மாதிரி வந்து கிளையின் நுனி சொல்லும் போது நுனி கிளை மாத்திட்டாங்க. ஸோ அப்போ முன்பின் த முன்பின் த முன்பின் தொக்க தோழி அப்படின்னு நம்ம எதை சொல்றோம் அப்படின்னா வந்து தொக்க போலி அப்படின்னு எதை சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கண போலியை வந்து சொல்றோம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அது இம்பார்ட்டன். இப்போ அடுத்து எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா வாங்க பார்ப்போம். ஸோ புறநகர், கால்வாய், கடைக்கண் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நகர் புறம் அப்படின்றதா நமக்கு என்னவா மாறுதுன்னா புறநகரா வந்து மாறுது வந்து. ஸோ வாய்க்கால் அப்படின்றதா என்னவா மாறுதுன்னா கால்வாயா மாறுது. அந்த கண்ணின் கடைப்பகுதி அப்படின்னா அந்த கடைக்கண்ணா வந்து மாறுது. ஸோ அப்போ இது எல்லாமே என்னன்னா இலக்கண போலி உடையது. இலக்கண போலி, முன்பின் தொக்க போலி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எடுத்துக்காட்டு இப்போ வாயில் அப்படின்றது என்னவா மாறுதுன்னா வாசலா மாறுது. அப்ப இல்லத்துக்குள் நுழையும் வழிதான் என்ன சொல்றோம்னா இல் வாய் வந்து. ஸோ அப்ப இல்லத்தின் வாய் பகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். இல்லம் இருக்கு, அந்த இல்லத்துக்கு வாய் பகுதின்னு இருக்கு. ஆனா இல்லத்தின் வாய் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதனை வாயில் எனவும் வழங்குகிறோம். இது இலக்கண போலியாகும். அப்ப வாயில் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பாத்தீங்கன்னா வாயில் இப்ப வாசல் நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துற சொல். ஸோ அது வந்து இல்வாய் அப்படின்னு தான் வரணும். அது அப்படியே மாறி இருக்கும் வந்து. வாயில் என்னும் சொல்லை பேச்சு வழக்கில் வந்து வாசல் என வழங்குகிறோம். இதை பேச்சு வழக்குல வந்து மாறும், வாயில் வாசலா மாறுச்சு அப்படின்னா ஸோ அதை வந்து என்ன சொல்றோம்னா மருவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்ப இலக்கணம் முடியுது, இலக்கண போலி. அடுத்து மருவு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ மருவுக்கு போவாங்க. ஸோ மருவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஸோ நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்துவது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம முழுமையா நம்ம பயன்படுத்தல அப்படின்னா வந்து அதுதான் என்ன மருவா மாறுது. இப்போ உதாரணத்துக்கு வந்து தஞ்சாவூர் அப்படின்றத நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து தஞ்சை வந்து. அப்ப தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்லியாச்சு. திருநெல்வேலி அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்ன சொல்றோம்னா நெல்லை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே வந்து இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து வளரும் சொற்களை வந்து என்ன சொல்றோம்னா மருவு எனப்படும். உதாரணத்துக்கு கோவை, குடந்தை, எந்தை, போது, சோனாடு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இலக்கண நெறியிலிருந்து பிறந்து சிதைந்து அல்லது குறைந்து இருப்பது அப்படின்றத நம்ம என்ன சொல்றோம்னா மருவு அப்படின்னு சொல்றோம். அப்ப மருவு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்காட்டு தஞ்சாவூர், தஞ்சை, திருநெல்வேலி, நெல்லை, அது மாதிரி கோயம்புத்தூர், கோவை, குடந்தை, கும்பகோணத்தை வந்து குடந்தை, என் தந்தை அப்படின்னா எந்தை அப்படின்னு மாறுது வந்து. ஸோ இந்த மாதிரி வந்து சொற்கள் வந்து என்ன ஆகுது அப்படின்னா குறைந்து வந்து மாறக்கூடியது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா மருவு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதே வந்து இதெல்லாமே இயல்பு வழக்குல பாக்குறோம் வந்து. இப்போ இயல்பு வழக்கு அப்படின்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து நம்ம பார்க்க உள்ளது என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தகுதி வழக்கு. தகுதி வழக்கு அப்படின்னும் போது எடுத்துக்கிட்டோம்னா நண்பர்களே, ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறொரு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு வந்து. அப்ப இயல்பா சொல்லிடுறது இயல்பு வழக்கு. அப்ப டைரக்டா சொல்லாம அது தகுதியான வேறொரு சொற்களை பயன்படுத்தி சொல்றோம். இதை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில பல இடங்கள்ல நம்ம வந்து கவனிச்சிருப்போம். உதாரணத்துக்கு தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். ஒண்ணு என்ன சொல்றோம்னா இடக்கரடக்கால் அப்படி சொல்லி சொல்றோம். அப்ப இடக்கரடக்கால்னா என்னன்னு கேட்போம். ரெண்டாவது மங்கலம், மூன்றாவது குழுவுக்குறி வந்து. ஸோ அப்ப இடக்கரடக்கால் அப்படின்னா பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல தகாத சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம்னா வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடகம். அப்ப சொல்லத்தகாத சொற்கள் என்ன சொல்லத்தகாத சொற்கள் அப்படின்னா இப்ப வந்து மலம் மலம் கழித்தல் அப்படின்றத வந்து கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது. அப்ப மலத்தை வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றோம் அப்படின்னா கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது. அப்ப அதுதான் என்ன சொல்றோம், இடக்க இடக்கரடக்கால் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்து வந்து என்னன்னா மங்களம். இப்ப அமங்கலமா பேசக்கூடாது, அபசுகுணமா பேசாத அப்படின்னு சொல்லி நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து இது வந்து இப்ப பேசுவாங்க வந்து ஸோ குறிப்பிட்டு சொல்லுவாங்க வந்து. ஸோ அப்ப செத்தார் என்பது வந்து மங்களம் இல்லாத சொல்லா வந்து இருக்கு. ஸோ அதனால என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம முன்னோர் அது என்ன அதை கருதி அது வந்து மங்களமா மாத்துறதுக்காக என்ன பண்றாங்கன்னா துஞ்சினார் அப்படின்னா. அப்ப செத்தார் வந்து என்னவா மாறுது, துஞ்சினாரா மாறுது. இப்ப இது காலத்துல என்னது இயற்கை எய்தினார் அப்படின்றோம். அப்ப செத்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றது போல இயற்கை எய்தினார் அப்படின்னு போடுறோம் வந்து போஸ்டர்ல கண்டிப்பா அப்படிதான் போடும். இவ்வாறு மங்களம் இல்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பதை என்ன சொல்றோம்னா மங்களம் அப்படின்னு சொல்றோம். மங்களம் இல்லாதது மங்களமா மாத்தணும். இப்ப ஓலை அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து நான் திருமுகம் கருப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, மங்களமான. ஆடு அப்படின்னும் போது வந்து என்னதுன்னா கருப்புன்னு பொருள்படுது. ஸோ அதனால வெள்ளாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விளக்கை அணை அப்படின்றது போல விளக்கை குளிரவைன்னு சொல்றாங்க. அப்ப விளக்கை குளிரவை, வெள்ளாடு, திருமுகம் கருப்பு, திருமுகம் கருப்பு அப்படின்றது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மங்களமான வார்த்தைகள். அப்ப சுடுகாடுன்னு சொல்றதுக்கு பதிலா அது என்ன சொல்றோம்னா நன்காடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே எதுல எடுத்துக்காட்டாருன்னா மங்களத்துக்கு எடுத்துக்காட்டு. அடுத்து இறுதியா வந்து குழுவுக்குறி. குழுவுக்குறி அப்படின்னும் போது என்னன்னா பலர் கூடியிருக்கும் இடத்தில் சிலர் மட்டும் தமக்குள் சில செய்திகளை வந்து பகிர்ந்து கொள்ளுதல் விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ள இயலாத நிலையில் சொற்களை பயன்படுத்துதல். அப்ப மற்றவங்களுக்கு புரியக்கூடாது, ஆனா அந்த குழுவுல இருக்கவங்களுக்கு மட்டும் புரியணும். ஸோ அதுதான் குழுவுக்குறி. இவ்வாறு ஒரு குழுவினர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் அல்லது செயலை குறிக்க உம் தமக்குள் பயன்படுத்தி கொள்ளும் சொற்களை வந்து குழுவுக்குறி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பொன்னை பரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க வந்து. ஸோ அப்ப பொன்னை பரி என வந்து பொற்கொள்ளர் பயன்படுத்துவது வச்சுக்கோங்க. ஸோ அப்ப பொன்னை பரின்னு சொல்றாங்க. அப்ப பொன்னை வந்து என்ன சொல்றாங்கன்னா பரின்னு சொல்றாங்க வந்து. அது மாதிரி ஆடையை வந்து என்ன சொல்றாங்கன்னா காரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாருன்னா யானைப்பாகர். ஸோ அப்ப யானைப்பாகர் வந்து ஆடையை வந்து காரைன்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி பொன்னை வந்து பரின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா பொற்கொள்ளர் சொல்றாங்க. அப்போ குழுவுக்குறி அதாவது வந்து ஹிண்ட் வேர்டு வந்து அந்த ஹிண்ட் வேர்டு அப்படின்றத வந்து சொல்றது, இல்லைன்னா கோடிங் வந்து பண்ணி சொல்றது. அதை வந்து டீகோட் யார் பண்ண முடியும்னா அந்த குழுவில் இருக்கவங்க மட்டும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் அதனுடைய பொருளாக வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இன்றைய வகுப்புல இந்த ரெண்டு தலைப்புகள் வந்து பார்த்துட்டோம். ஸோ நம்ம நாளை வகுப்புல இதனுடைய தொடர்ச்சியாக வந்து சொல் இலக்கணம் அப்படின்றது பார்க்க இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.